எல்லாம் அல்ல எம்பெருமான் முழுமுதற் கடவுள் சித்திவிநாயகப் பெருமானுடைய திருவருளாலும் கருப்பராய சுவாமியுடைய திருவருளாலும் வணங்குவோர்க்கு வறுமை நீக்கி துதிப்போர்க்கு துன்பம் நீக்கி மிக அற்புதமான முறையிலே நம்முடைய பவளக்கொடியினுடைய இந்த நிகழ்ச்சியானது பட்டி தொட்டியெல்லாம் பறந்து கொண்டிருக்கின்றது.
பக்தர்கள் எல்லாம் அன்பான கருப்பண்ணசாமியினுடைய பூஜை வந்தவர்கள் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. நான் பக்கத்துல தான் வச்சிருந்தேன், மதியம் நிறைய
ஐயா பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து நான் டெல்லிக்கு போகணும்.
இருந்தாலும் கூட நம்ம இந்த யாகசாலை பூஜை முடிந்த பிறகு அந்த நிகழ்ச்சிகளை ஆரம்பிச்சது பரவாயில்ல இருக்கட்டும்.
ஆனால் இவர் மனசுக்கு எப்படியே பூந்துட்டார். எப்படி பூந்தாருன்னு தெரியல.
இருந்தாலும் நம்ம வந்து செய்ய வேண்டிய பூஜைகளை செய்யலாம்.
இந்த அருணாச்சலம் ஐயா என்னை பூந்து பாடா படுத்திட்டு இருந்தார்.
நம்ம வந்து எந்த காரணத்தையும் முடியாது.
காலையிலிருந்து நான் ஈரோட்டில் ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு சர்டிஃபிகேட் கொடுக்க போனேன். நாளைக்கு டெல்லியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விழாவுக்கு அழைப்பு வந்துருச்சு.
பண்ண வேண்டிய விஷயங்கள் நம்ம பண்ணித்தான் ஆகணும். அப்பேற்பட்ட இந்த முதற்கால யாகசாலை பூஜை வழிபாடுகளை நமது வயலின் பாலு வித்வான் அவருடைய குழுவினர்கள் எல்லாம் மிகச்சிறந்த முறையிலே பஞ்சபிராணத்தை கொடுத்தார்கள்.
இவர் என்ன தெரியல, மனசுல ஓடிட்டே இருந்துச்சு. இவரை வந்து பார்க்கணும், இவருக்கு ஒரு thanks பண்ணணும்னு, இவருக்கு ஒரு பண்ணணும்னு, நாளைக்கு பண்ணணும்னு நம்மளுக்கு ரெண்டு மணிக்கு ஃப்ளைட்டு எப்படி போறதுன்னு நினைச்சிட்டு இருந்தா அன்னை பராசக்தி அக்கணத்தி முக்கணத்தி அண்டபகி ரெண்டத்தி மிக்கலத்தி மோட்சத்தி அம்மானை பந்தாடிச்சி செடியுமா காணா சிவசக்தி நாடி உனை போற்றும் அடியார்கள் வினை போக்கி அஞ்சல் என்று தோன்றுகின்ற அம்மை துடியிடைச்சி சாத்தரியா பச்சை நிறத்தி பவள கொடியிடைச்சி கச்சை மலையரசன் பெற்ற மலட்சியத்தை அன்னையுடைய திருவருளாலே ஐயாவை வந்து கடவுளே என் பக்கத்தில் கூட்டிட்டு வந்துட்டார்.
மிக அருமையாக இருந்தா தங்களுக்கு ஒரு கரகோஷம் கொடுக்கலாம். இத்தகைய கூட்டம் இருந்தாலும் கூட பல நேரங்களில் பல ஏற்பாடுகள் இருந்தா பண்ண மாட்டாங்க. கவனமா இருந்துக்குவாங்க. டிபார்ட்மெண்ட் கொடுத்து அதெல்லாம் மரியாதை கௌரவமா இருந்துக்குவாங்க. ஏற்பாடுகளோ தொந்தரவுகளோ ஒண்ணும் இல்லை.
இவரை ஐயாவை நான் வந்து ஒரு நாலு மாசமா பார்க்கணும்னு நான் நினைக்கிறது.
அம்மா பையன் உட்கார்ந்து பேசிட்டு இருந்தா அம்மா காசை கொடுத்தா தொந்தரவு இல்லையோ, அந்த பக்கம் போவாங்க, பேசிட்டு
ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா பச்சை துண்டு, பச்சை இடம், பச்சை கலர் சேலை. இந்த தாய்மார்கள் சாதாரண வேலையா?
இப்ப இந்த இடையில உட்கார்ந்தப்போ கொஞ்சம் தொந்தரவு ஏற்பட்டதுன்னா பூஜைக்கு எவ்வளவு இடைப்பாடு ஏற்படுத்திருப்பாங்க.
ஆதிபராசக்தி சொரூபமாகத்தான் எனக்கு தெரியுது. ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா கடவுளே துர்கா பரமேஸ்வரி காளிகாதா காந்திமதி பரமேஸ்வரி இத்தனை பேர் சேர்ந்து ஒரே நேரத்துல ஆடுனா எப்படி இருக்கும் மாதிரி இத்தனை தெய்வங்களும் ஒரே இடத்தில் அமர்ந்து ஆடக்கூடிய இந்த வாய்ப்பை கடவுள் வழங்கியதை போல இந்த பட்டி தொட்டி இன்னைக்கு சனிக்கிழமை டிவியில அந்த படம் இந்த படம் அது இது போட்டிருப்பான்.
அதையெல்லாம் பொருட்படுத்தாம ரொம்ப அருமையாக இந்த முதற்கால யாகசாலை பூஜையிலே திருமறை விண்ணப்பம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கருப்பண்ணசாமி யாகசாலை பூஜையிலே இந்த தடவை முதல் முறையாக கருப்பண்ணசாமியாகவே இங்கே ஆடி அவர்கள் இந்த வாக்கையும் கருப்பண்ணசாமியுடைய திருவருளையும் நமக்கு பெற்றுத் தரவிருக்கிறார்.
அம்மாக்களை எத்தனை வேலை இருக்கு இருந்தாலும் கூட அதெல்லாம் விட்டுட்டு தன்னுடைய இந்த உடலை இந்த நேரத்தை கூட மக்களுக்காக அவர்கள் கண்டுகளிப்பதற்காக வந்திருக்கான்னு சொன்னா இந்த தாய்மார்களுக்கு மேல வேற என்ன வேணும்?
கோபாலன் அவர்கள் இங்கே வருகை தந்துள்ளார்கள்.
இந்த நாட்டுல நல்ல மழை வரும், விவசாயம் செழிப்புறும், மக்கள் எல்லாம் சந்தோஷமா இருப்பது இதுவே நிதர்சனம்.
நமது வயலின் பால வித்வான் குழுவினர்களுடைய கருப்பண்ணசாமியினுடைய பாடல்கள் எல்லாம் இங்கே கருப்பண்ணசாமியினுடைய சன்னிதானத்திலே நிரூபித்துள்ளார்கள்.
அத்தகைய முருகப்பெருமான் வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பவல் பயமில்லை. அது போல வேலை கொண்டு முருகப்பெருமான் காப்பதை போல நம்ம அருணாச்சலம் ஐயா தள்ளாடு வயதில் கூட எண்பது வயசு என்னமோ சொன்னாரு, எழுபத்தஞ்சு வயது ஆகி கூட மிக அற்புதமான இந்த பாடல் இருக்குது.
அவர் ஈஸ்வரன் ஐயா சொன்னார், கருப்பண்ணசாமி கூப்பிட்டா தலையில வந்து உட்காந்து பாருங்க சாமி அப்படின்னு உட்கார்ந்து கருப்பண்ணசாமி அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைச்சு நினைத்தவங்க மட்டும்தான் அந்த பூஜை எடுக்கிறவங்க யாரும் எந்திரிச்சு.
இருபத்தஞ்சு வயசு பையன் மாதிரி பாடுறாரு.
அதனால கருப்பண்ணசாமி கூட்டம் அதே போல அவர் கொடுக்கிற மரியாதை
அப்படி ஆடுறாரு, ஓடுறாரு, வர்றாரு. ஆடேங்க அப்பா, அந்த மகான் செய்த அந்த தவ பையன், அவங்க அம்மா அப்பா செய்த புண்ணியம் என்னமோ இவர் செய்த பாக்கி இத்தனை குழந்தைகள் இந்த இடத்துல ஆடுவது இங்கில்ல.
கருப்பண்ணசாமி யாகசாலை பூஜைக்காக கூட்டி கட்டி உட்கார வச்சிருக்கோம். அவருடைய பூஜை முழுமையாக எல்லாரும் பார்க்கணும்.
இந்த குழந்தை செல்வங்கள் இத்தனை பேரும் நம்ம நாடு மட்ட உலக நாடுக்கு சென்று ஆடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும், நடக்கும்.
எல்லோரும் பார்த்து கருப்பண்ணசாமி கன்னிமார் பரிவார தெய்வங்களுடைய திருவருளை எல்லாம் பெற்று வணங்க இனிய நாடகம்
நிதர்சனம் அத்தகைய அருள் எல்லாம் அல்ல பெருமானும் கருப்பராயசாமி இந்த நேரத்தில் வழங்குவன் பிரார்த்தனை செய்து வருகின்ற அன்பர்கள், இதை பார்ப்பவர்கள், இதற்கு உதவி செய்தவர்கள், ஒத்துழைத்தவர்கள் அனைவரும் எல்லாம் அல்ல அன்னையுடைய திருவருள் பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து பொங்குரு செல்வம், கல்வி, பொருவிழா, வாய்மை, தூய்மை, இங்கம கல்லவன் இலா எம்பிராட்டி என்று வணங்கி குரு இல்லா வித்தை குருட்டு வித்தை என்பார்கள்.
நலமோடு நலிவாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து இப்பொழுது கருப்பண்ணசாமிக்கு பிரியமான கீதங்களை இறைவனுடைய திருவடிகளை சமர்ப்பித்து எல்லாரும் மௌனமா கையை கண்ணால அப்படியே பார்க்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வடிவமா கருப்பண்ணசாமி காட்சி கொடுப்பார்.
அதுபோல் இத்தனை ஆசிரியர் பெருமக்கள் ஒவ்வொருத்தர் பாடுற கேட்டா அந்த அம்மா பாடுறதெல்லாம் பார்த்தா சுகர் வந்தனாலதான் பிபி வருது, எல்லாம் கரெக்டா வருது, கரெக்டா நூறு பர்சன்ட்.
வந்து மனதை ஒருநிலைப்படுத்தி பார்ப்பார். இங்க உட்கார்ந்து சீக்கிரம் போகணும் நேரமாச்சுன்னு நினைச்சிருந்தா கருப்பண்ணசாமி காட்சி கொடுக்க மாட்டார்.
அன்னைக்கு ஆட்டாங்கல் இருந்துச்சு, இன்னைக்கு கிரைண்டர் அன்னைக்கு வந்து துவைச்சாங்க.
என்ன நினைச்சா நினைக்கணும்.
இன்னைக்கு ஏது, இன்னைக்கு பூரா மிக்சி அது இது எல்லாம் போட்டு எல்லாமே வந்தாச்சு. அது போல இந்த ஆசிரியர்கள் ஒவ்வொருத்தர் வகுத்து கொடுத்திருக்காங்க பாருங்களேன். உங்களுக்கு புரியுதோ இல்லையோ, உட்கார்ந்தவங்களுக்கு புரிகிற மாதிரி மிக அற்புதமான முறையிலே தெளிவாக அர்த்தம் உள்ளது போல எழுதியிருக்கிறார்கள். அவர்களுக்கு வணக்கத்தை வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு இந்த குழுவை இப்போ ஒருத்தர் சேர்த்துறது இவ்வளவு பெரிய வேலை, இத்தனை தாய்மார்கள் ஒன்னா சேர்த்துறது ஏனுங்க. ஒரு பராசக்தி சிவபெருமானுடைய மனைவி பராசக்தியை சிவபெருமானே அடக்க முடியாம படாத பாடுபட்டாரு. இத்தனை தாய்மார்கள் ஒரே இடத்துல விற்கிறதுனா அடேங்கப்பா, சிவபெருமானே வந்து இறங்கினால் முடியாது. அது மாதிரி சிவபெருமானை பொறுத்த மாதிரி இத்தனை தாய்மார்கள் எல்லா வளங்களும் பெற வேண்டும் பிரார்த்தனை செய்து நம்முடைய ஐயா ராஜா தான் அத்தகைய ராஜாவிற்கு சிறப்பு செய்யப்படுகிறது. எல்லோரும் ஐயாவிற்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்ல வேண்டியது நீங்க எப்பவும் சொல்லிட்டு இருப்பீங்க. இருந்தாலும் கூட இந்த அடியேன் இந்த குழந்தை ஐயாவுக்கு செய்கின்ற இந்த மரியாதை சாதாரண வேலை இல்லை, மிகப்பெரிய இடத்திற்கு செல்லும் என்பது அன்னையினுடைய அருள் வாக்கு, அத்தகைய அன்னையுடைய திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து தெளிவுதனில் தெளிவு தரும் அருளும் காணும் ஜெகத்தினிலே சிவமயமாய் சேரத் தோன்றும் நல்லதொரு பரமகுரு வந்ததாலே நலமுள்ள சரியவழி மார்க்கம் தோன்றும், மெல்லவே சரியவழி நடந்தையானால் விபரமதாய் கிரியவழி விரைவில் தோன்றும் என்று சொல்லிக்கொண்டு அனைவருக்கும் இந்த நல்லாசிகள். எல்லாரும் சொல்லுங்க, துர்க்கை மகாசக்தி, லட்சுமி மகாசக்தி, வாணி மகாசக்தி, அங்காளி மகாசக்தி, Health, wealth, knowledge, everything, fulfilment of in your life to be God.
துர்க்கை மகாசக்தி, லட்சுமி மகாசக்தி, வாணி மகாசக்தி, அங்காளி மகாசக்தி. Health, wealth, knowledge, everything.
அத்தகைய அருளை எல்லாம் வல்ல அன்னை பராசக்தி துர்க்கையுடைய வீரமும் லட்சுமியுடைய செல்வமும் வாணி கலை வாணி அருள்வாமி உன் வீணை மேவும் கையால் என்னை ஆதரி புத்தகத்துள்ளரை மாதே பூவில் அமர்ந்துரை வாழ்வே வித்தக பெண்பிள்ளை நங்காய் வேத பொருளுக்கு இறைவியத்தைய வாணி எல்லாருடைய நாக்கில் வந்து அமர வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு எல்லாம் வல்ல வாணியுடைய திருவருள் வழங்க வேண்டுமா பிரார்த்தனை செய்து எல்லோருக்கும் இந்த நல்லாசிகள் எல்லாம் நிறைவாகட்டும். பம்பை முழங்கட்டும்.
நமது பவளக்கொடி அறக்கட்டளை குழு நிர்வாகத்தின் சார்பிலே நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிக்கு சிறப்பானது ஒரு வாழ்த்துரை. வருகின்ற வெள்ளிக்கிழமை திருவண்ணாமலையிலே அண்ணா அருணாச்சலேஸ்வரர் கோயிலிலே மிகச்சிறப்பானது ஒரு கார்த்திகை தீப திருவிழா ஆண்டுக்கு ஒரு முறை நமது பவளக்கொடி குழுவினுடைய அறக்கட்டளையினுடைய தலைவர் மூத்தாசிரியர் அருணாச்சலம் மாமா அவர்களுக்கு சிவபெருமானே இவருடைய உடலிலே இறங்கிவிட்டார் என்று சொல்லி வாழ்த்துரை. இதோ பச்சை சேலையை கட்டிய பெண்கள் எல்லாம் பார்வதியாகவும் லட்சுமியாகவும் நமக்கெல்லாம் காட்சி தருகிறார்கள் என்ற ஒரு அற்புதமான ஒரு வாழ்த்துரை அருணாச்சலம் ஐயா அவர்கள் அருணாச்சலேஸ்வரரே அவருடைய உடலில் இறங்கி அனைத்து குழந்தைகளுக்கும் இந்த கலையை கற்றுக் கொடுக்கிறார்கள் என்று வாழ்த்துரை வழங்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கு நமது சுவாமிகள் பஞ்சலேஸ்வரர் சுவாமிகள் அவர்களுக்கு நமது பவளக்கொடி அறக்கட்டளை குழு நிர்வாகத்தின் சார்பிலே நாம் சால்வை அணிவித்து சுவாமிகள் அவர்களை நமது மூத்தாசிரியர் அவர்கள் கௌரவித்து மகிழ்கிறார்கள்.
இப்பொழுது இதோ அமர்ந்திருக்கக்கூடிய கருப்பராயன் நாளைய தினம் குடவிளக்கு விழா. இதோ இன்றைய நமது பவளக்கொடி கும்மியோடு சேர்ந்து வந்து ஆடுகிறேன் என்று வெள்ளை குதிரையிலும் சிவப்பு குதிரையிலும் ஏறி கருப்பராயன் இதோ இப்போ வரப்போகிறார். இதோ இப்போ கருப்பராயன் ஆட்டம்.